Thaiveedu, August இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. சாக்லட் பெண்ணும் பண்ணை வீடும். எழுதியவர் மைதிலி தயாநிதி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. அண்மையில் குரு அரவிந்தனின் யாதுமாகி நின்றவள், சாக்லட் பெண்ணும் பண்ணை வீடும் எனும் இரண்டு சிறுகதை தொகுப்புகள் பற்றி இணையவழி இலக்கிய கருத்தரங்கொன்றில் கருத்துரை வழங்குமாறு கேட்டிருந்தனர். இரு தொகுப்புகளையும் வாசித்து முடித்த பின்னர் இரண்டை பற்றியும் எழுதுவது சாத்தியமற்றதாக எனக்கு தோன்றியது. இரு தொகுதிகளிலும் மொத்தம் நாற்பது சிறுகதைகள் இருக்கின்றன. அத்துடன் பேசுபொருள், கதை கூறும் முறை, கையாளப்பட்ட மொழி முதலானவற்றின் அடிப்படையில் இரண்டு தொகுதிகளுக்கும் இடையே குறிப்பிடத்தக்க வேறுபாடுகள் உள்ளன. யாதுமாகி நின்றவள் என்ற தொகுதியில் சங்க இலக்கிய பாடல்களில் மலர்ந்த நவீன கதைகள் பதினொன்றும் கொரோனா கதைகள் ஐந்தும் உள்ளன. இக்கதைகளை வாசித்த போது அவை குரு அரவிந்தனால் எழுதப்பட்டவையா என்ற ஐயம் உண்டாயிற்று. ஏனெனில் அவர் எனக்கு சில காலத்துக்கு முன்புதான் சதிவிரதன் எனும் தனது சிறுகதை தொகுதியை அனுப்பியிருந்தார். சதிவிரதனுக்கும் யாதுமாகி நின்றவளுக்கும் இடையில் பொருளிலும் வடிவத்திலும் முக்கியமாக கதை சொல்லும் பாணியிலும் பெரும் வேறுபாட்டை உணர்ந்தேன். யாதுமாகி நின்றவள் எனும் கதை தொகுதி வேறு வகையான வாசகர்களுக்காக எழுதப்பட்டது என்ற எண்ணம் எனக்கு உண்டாயிற்று. பெரும்பாலும் அதில் எல்லா கதைகளுமே நேரடியான கதை சொல்லும் முறைமையை கொண்டனவாயும் மிகை உணர்ச்சியினை வெளிப்படுத்துவனவாயும் இருந்தன. அதன் பின்னர் சாக்லேட் பெண்ணும் பண்ணை வீடும் எனும் தொகுப்பினை வாசித்தேன். அதை வாசிக்கத் தொடங்கியவுடன் எழுத்தாளர் ஆனா முத்துலிங்கம் நினைவுக்கு வந்தார். கருத்தளவில் ஆழமான சில கதைகளை இத்தொகுதி கொண்டுள்ளது. வெவ்வேறு வகைமைகளில் பாகுபடுத்தக்கூடிய சிறுகதைகள் இங்கு காணப்படுகின்றமை இதன் சிறப்பம்சமாகும். மேலும் இதன் மொழி நடையிலும் மென்மையும் இனிமையும் உள. யாதுமாகி நின்றாள், சாக்லட் பெண்ணும் பண்ணை வீடும் எனும் இரு கதை தொகுதிகளும் வெவ்வேறு எதிர்பார்ப்புகள் கொண்ட வாசகருக்காக எழுதப்பட்டிருக்கலாம். எனினும் குரு அரவிந்தனின் இந்த இலக்கிய உருமாற்றம், லிட்ரரி மெட்டமார்போசிஸ், எனக்கு ஆச்சரியத்தை விளைவித்தது. வாசகர்களின் விருப்பங்கட்கேற்ப பொருளிலும் வடிவத்திலும் முழுமையான மாற்றங்களை கொணரவல்ல திறன் அவருக்குண்டு எனினும் அது அவர் கதைகள் குறித்த ஒருங்கிணைந்த விமர்சனம் வழங்குவதை கடினமாக்குகிறது. எனவே இங்கே அவருடைய சாக்லட் பெண்ணும் பண்ணை வீடும் எனும் இருபத்தி நான்கு சிறுகதைகள் கொண்ட தொகுதியை மட்டுமே எடுத்துக்கொள்கிறேன்.
வெளிநாட்டு சிறுகதைகள் என்பது இத்தொகுதியின் உபதலைப்பாகும். அதாவது இலங்கை, தமிழகம் முதலான தமிழ் வழங்கும் நாடுகள் அல்லாத இடங்களை கதைக்களங்களாக கொண்டு எழுதப்பட்ட கதைகளை இது உள்ளடக்கியுள்ளது. இதுவே எழுத்தாளர் முத்துலிங்கம் என் நினைவுக்கு வந்ததற்கு காரணமாகலாம். எனவே முன்னர் கேள்விப்பட்டிராத பௌதிக இடங்களையும் பண்பாட்டு கோலங்களையும் வாசகர்களுக்கு அறிமுகம் செய்வதே இக்கதை தொகுப்பின் நோக்கம் என்பது புலனாகிறது. கனடா, போர்த்துக்கல்லில் உள்ள Lisbon, New Jersey, Aruba, Kenya, Alaska, Somalia, Rome, Florida, Saudi அரேபியாவின் தலைநகர் ரியாட் என பல இடங்கள் கதைக்களங்களாக அமைந்துள்ளன. வாசகருக்கு அறிமுகமில்லாத இடங்களை களங்களாக கொண்டு சிறுகதைகள் எழுதும் போது அவற்றை அறிமுகப்படுத்துவதும் அவை தொடர்பான தகவல்களை விரிவாக வழங்குவதும் அவசியம். இந்த அணுகுமுறை வாசகர் நம்பக்கூடிய உலகத்தை உருவாக்க உதவுகிறது. கதை நிகழும் புவியியல், பண்பாட்டு, சமூக சூழல்களையும் கதாபாத்திரங்களையும் கதை நிகழ்வுகளையும் வாசகர் புரிந்து கொள்வதை எளிதாக்குகிறது. என்றாலும் வாசகரின் ஆர்வத்தை தக்க வைப்பதற்காக விரிவான விவரணங்களை அல்லது செய்திகளை கதையோட்டத்துடன் சமநிலைப்படுத்துவது முக்கியம். இதில் குரு அரவிந்தன் ஓரளவுக்கு வெற்றி பெற்றுள்ளார் என்றே நினைக்கிறேன். இத்தகைய கதைகள் தகவல் புனைகதை, இன்ஃபர்மேஷனல் ஃபிக்ஷன் வகைமையின் பாற்படும். தகவற் புனைகதைகளில் கதை கூறல் அம்சமானது உண்மையான தகவல்களுடன் பின்னி பிணைந்திருக்கும். சுருக்கமாக சொல்வதாயின் கதை புனையப்படுவதன் நோக்கமே இத்தகைய உண்மை தகவல்களை வாசகர்களுக்கு தெரிவிப்பதற்கும் அதன் மூலமாக சமூக பண்பாட்டு புரிதல்களை ஏற்படுத்துவதற்கும் சில சமயங்களில் விழிப்புணர்வினை உண்டாக்குவதற்காகவும் ஆகும். எடுத்துக்காட்டாக இத்தொகுதியிலுள்ள சௌப்படி எனும் கதையை குறிப்பிடலாம். நேபாளத்தில் உள்ள கிராம பகுதியில் மாதவிடாய் காலத்தில் வீட்டுக்கு ஒதுக்குப்புறமாக உள்ள ஓரிடத்தில் அந்த நாட்களை கழிக்கும் நிர்பந்தம் பெண்களுக்கு உண்டு. இக்கதையில் கதை சொல்லியான இளம்பெண்ணின் தமக்கை மாதவிடாய் காலத்தில் மாட்டுக்கொட்டிலில் படுக்க வேண்டி நேரிட்ட போது அங்கு பாம்பு தீண்டி இறந்து விடுகின்றாள். மாதவிடாயுடன் தொடர்புடைய சம்பிரதாயங்கள் பெண்களுக்கு உடல் ரீதியாகவும் உள ரீதியாகவும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்துவதுடன் அவர்களின் உயிருக்கே ஆபத்தையும் விளைவிக்கின்றன என்பதை கதை நேரடியாக சொல்கிறது. மூட நம்பிக்கைகள் மனிதனின் சிந்தனை விருத்தியை தடை பண்ணிக்கொண்டே இருக்கும். படிப்பறிவுள்ளவர்கள் உடனடியாக விழிப்புணர்வை ஏற்படுத்தாவிட்டால் இளம் பெண்களின் நிரந்தர சிறை சாலைகளாக மட்டுமல்ல, கல்லறைகளாகவும் சௌப்படிகள் மாறிவிடலாம் என்ற பத்திரிகை செய்தியுடன் ஆரம்பிக்கும் இக்கதை இந்த வழக்கம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கமுடையது.
தகவற் புனைவு என்று வகைப்படுத்தக்கூடிய இவரது கதைகள் சிலவற்றில் வரலாற்று செய்திகள் செறிந்துள்ளமையை அவதானிக்கலாம். இத்தகைய கதைகளின் பின்னணியில் கதாசிரியரின் வரலாற்று தேடலுண்டு. எடுத்துக்காட்டாக வெற்றிலை தட்டில் ஒரு பாக்கு வெட்டி என்ற சிறுகதை பதினான்காம் நூற்றாண்டில் யாழ்ப்பாண அரசிற்கும் சோமாலிய அரசிற்கும் இடையில் இருந்து வந்த பெரிதும் அறியப்படாத வாணிப தொடர்பு பற்றியது. அவ்வாறே சாவோ பிசாசுகள் எனும் கதையில் கிழக்காபிரிக்கா என அழைக்கப்பட்ட உகண்டா, கென்யா பகுதிகளில் இந்தியாவிலிருந்து தொழிலாளர்கள் அழைத்து வரப்பட்டு ரயில் பாதை அமைப்பதற்காக தங்க வைக்கப்படுகின்றனர். ஆனால் அவர்களிடையே மர்மமான முறையில் தொடர்ச்சியாக மரணங்கள் நிகழ்கின்றன. நவீனத்துவத்தின் ஊடுருவலை விரும்பாத அங்கு வாழும் பூர்வீக குடியினர் இந்த இறப்புகளுக்கு பிசாசுகளே காரணம் என்று கூறுகின்றனர். ஆனால் மனித மாமிச ருசி கண்ட இரண்டு சிங்கங்களே காரணம் என்று பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டு அவை சுட்டுக் கொல்லப்படுகின்றன. சுவாரஸ்யமாக சொல்லப்பட்ட இக்கதை வரலாற்று செய்தியை அடிப்படையாக கொண்டது. அதே போன்று நீந்த தெரியாதவன் பார்த்த நாட்டிய நாடகம் எனும் சிறுகதை அமெரிக்க சிவில் உரிமைகள் இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு மேற்கொண்ட புளோரிடா வேட் இன்ஸ் எனப்பட்ட போராட்டமானது கடற்கரை மற்றும் குளங்களில் கடைபிடிக்கப்பட்ட நிற அடிப்படையிலான இனப்பிரிவினையை செக்ரகேஷன் முடிவுக்கு கொண்டு வந்தது எனும் செய்தியை அடிப்படையாக கொண்டது. புளோரிடாவில் கருப்பினத்தவர் கடலுள் சென்று குளிப்பதற்கிருந்த தடைகள் பற்றியும் அந்த தடையை மீறி இளைஞர் சிலர் நீந்தச் சென்று போலீசாரால் சிறைப்பிடிக்கப்பட்டமை பற்றியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் நடைபெற்ற வழக்கில் கருப்பினத்தவர் கடலில் குளிப்பது குற்றமாகாது, இந்த மண்ணில் அவர்களுக்கான சுதந்திரம் இருக்கிறது என்று தீர்ப்பு வழங்கப்பட்டமை பற்றியும் கதை பேசுகிறது. இது யாழ்ப்பாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் நடைபெற்ற மாவட்டபுரம் ஆலய பிரவேசம் உட்பட தீண்டாமைக்கு எதிரான போராட்டங்களை நினைவுபடுத்துகிறது. இத்தகைய கதைகளில் இவர் பயன்படுத்தும் இலக்கிய உத்தி பற்றியும் குறிப்பிடல் வேண்டும். இக்கதைகளில் இரண்டாம் வகை விவரிப்பினை second hand narration, secondary narration காணலாம். இவ் உத்தி பிரதான கதாபாத்திரத்திற்கு இன்னொரு பாத்திரம் தன் கதை கூறும் பாங்கில் அமையும். இத்தகைய கதைகளை சட்டக கதை, ஃப்ரேம்ட் நரேட்டிவ் என்று அழைக்கலாம். அதாவது ஒரு முக்கிய கதையை உள்ளடக்கிய சட்டகம் ஒன்றினுள் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட இரண்டாம் நிலை கதைகள் காணப்படும். இதற்கு உதாரணமாக முதலாவது கதையான சாக்லட் பெண்ணும் பண்ணை வீடும் என்பதையே எடுத்துக்கொள்ளலாம்.
மருத்துவர் அலுவலகத்தில் கதை சொல்லி நிக்கலஸ் என்பவரை சந்திக்கிறார். இவர்கள் இருவருக்கும் இடையில் உள்ள தொடர்பாடலை மையப்படுத்தி அமைவதே முதன்மை கதை. இதுவே நிக்கலஸ் தனது சொந்த காதல் கதையை கூறுவதற்கான சூழலை அல்லது இரண்டாம் நிலை சட்டகத்தை உருவாக்குகிறது. ஒரு சில கதைகள் போதனை கதைகள், டைடாக்டிக் ஃபிக்ஷன் எனும் வகமையின் பார்ப்படும். எடுத்துக்காட்டாக வணிக வகுப்பும் ரெட் வைனும் என்ற கதையை குறிப்பிடலாம். போதனை கதையின் நோக்கம் வாசகருக்கு சமய பண்பாட்டு விழுமியங்களை உணர்த்துவதாகும். இக்கதையில் கணக்காளனும் எழுத்தாளனுமான இளைஞன் லிஸ்பனிலுள்ள விமான நிலையத்தில் ஒரு வைன் வணிகனோடு உரையாடி அவ்வியாபாரம் பற்றிய பல தகவல்களை அறிந்து கொள்கிறார். அதே சமயம் விவேகானந்தரின் போதனையை மனம் கொண்டு ரெட் வைன் பருகுவதில்லை எனும் கொள்கையினனாகவும் விளங்குகிறார். வைன் பற்றிய தகவல்களை துருவி துருவி சேகரித்த அவன் விமானத்தில் ரெட் வைன் பரிமாறப்பட்ட சமயம் விவேகானந்தரை நினைத்து அதை தவித்து விடுகிறான். இக்கதை சொந்த மத பண்பாட்டு விழுமியங்களுக்கு மாறான விடயங்களை ஒருவர் அறிவுபூர்வமாக கற்றுக்கொள்வதில் தவறில்லை, ஆனால் அவற்றிலிருந்து வழுவுதலாகாது எனும் போதனையை அடிப்படையாக கொண்டது எனலாம். அறிவியல் புனைகதை வகைமையின் வலுவான அடித்தளத்தை கொண்டது சதிவிரதன் எனும் கதை. சில விலங்குகள் உறங்கும் ஹைபனேட் குளிர்காலத்தில் நாட்டின் பிரச்சனைகளை குறைக்க மனிதர்களையும் ஏனைய விலங்குகளையும் நீண்ட காலம் தூங்க வைக்கும் நிரூபிக்கப்பட்ட முறையொன்றை கண்டுபிடித்த பேராசிரியர் ஒருவர் ஒரு இரவில் தனது இயற்கையான ஆசையை, காமத்தை சமாளிக்க முடியாமல் குளிர்காலத்தில் கட்டுப்பாட்டு நிலையத்தில் தனது உதவியாளருடன் உறவு கொள்கிறார். இயற்கையின் விதிகளை மீற வழி சமைத்தவர் தன் இயற்கையை மீற இயலாது அவதிப்படுகிறார். புறத்தில் பொதுவெளியில் வெற்றியையும் அகவுலகில் தோல்வியையும் தழுவுகிறார். சதிவிரதன் என்பது குரு அரவிந்தன் கையாண்ட புதிய சொல். பேராசிரியர் திருமண விதிகளுக்கு முரணான வகையில் நடக்கிறார் என்பதை தலைப்பு எள்ளலுடன் சுட்டுகிறது. இந்த அறிவு புனைவிற்றான் நான் வாசித்த குரு அரவிந்தனின் ஏனைய கதைகளிடத்து காண கிடைக்காத உளப்போராட்டம் குறியீட்டு வடிவத்தில் சிறப்பாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. கதையின் இறுதி மூன்று பந்திகள் குறிப்பிட்டுச் சொல்லும்படியாக எழுதப்பட்டுள்ளன. விஞ்ஞான தொழில்நுட்பவியலின் அறம் சார்ந்த பரிமாணங்களை கேள்விக்குட்படுத்தும் இக்கதை இலக்கிய ரீதியாக வெற்றி பெற்ற கதை என்றும் சொல்லலாம். கதையின் இறுதி பந்திகளை கீழே தருகிறேன்.
நிசப்தமான அந்த இரவில் அதையும் தாண்டி மங்கிய வெளிச்சத்தில் எப்படியோ உள்ளே நுழைந்துவிட்ட விட்டில் பூச்சி ஒன்று உள்ளக நடைபாதை ஒளிக்கீற்றில் முட்டி மோதிக்கொண்டிருப்பது அவரது கண்ணில் பட்டது. என்னதான் மனதை கட்டுப்படுத்தினாலும் மீண்டும் அவரது பார்வை முட்டி மோதும் அந்த விட்டில் பூச்சியில்தான் பதிந்தது. வேண்டாத சிந்தனைகளை திசை திருப்ப அவர் முனைந்தாலும் அவருக்குள் ஏற்பட்ட அந்த உணர்வுகளை அவரால் தவிர்க்க முடியாமல் போனது. மதில் மேல் பூனை போல தாவி தவித்த பொல்லாத மனசோ விட்டில் பூச்சியை ஓரங்கட்டிவிட்டு தன்னிச்சையாக எதிர்ப்பக்க வாசற்கதவில் ஆக்ரோஷமாய் மோதியது. இப்போ எதிர்ப்பக்க கதவு முற்றாக சாத்தப்பட்டதில் உள்ளக நடைபாதையில் நீண்டு கிடந்த ஒளிக்கீற்று தேய்ந்து மறைந்து போயிருந்தது. பின்னிரவின் நிசப்தத்தின் பாதிப்பு அவரையும் அணைத்துக் கொண்டதில் உடம்பு சோர்ந்து போய் கிடந்தது. அணைத்திருந்த யூலியின் கையை விலத்திவிட்டு அதிகாலை தூக்க கலக்கத்தோடு எழுந்து நடைபாதையை கடந்து திரும்பி தனது அறைக்கு வந்தபோது இரவு முழுதும் ஆக்ரோஷமாய் முட்டி மோதிக் கொண்டிருந்த அந்த விட்டில் பூச்சி சிறகொடிந்த நிலையில் தரையில் வீழ்ந்து கிடப்பது அவர் கண்ணில் பட்டது. இவ்வாறாக சதிவிரதன் கதை நிறைவுறுகிறது. மேலே தரப்பட்ட பந்தியில் விட்டில் பூச்சி எனும் குறியீடு மிகச் சிறப்பாக கையாளப்பட்டுள்ளதை அவதானிக்கலாம். விட்டில் பூச்சி ஆபத்து இருப்பினும் சுடரை நோக்கியே ஈர்க்கப்படுகிறது. இறுதியில் அதுவே அதன் அழிவுக்கும் வழிவகுக்கிறது. கதையில் விட்டில் பூச்சியானது காமத்துக்கு எதிரான மனித போராட்டத்தையும் இறுதியில் மனித தோல்வியையும் குறிக்கிறது. இச்சிறுகதையின் கருப்பொருளை விட்டிற்பூச்சி குறியீடு மேம்படுத்துவதாகவும் கதைக்கு ஆழமான அர்த்தத்தை வழங்குவதாகவும் அமைகிறது. விஞ்ஞான தொழில்நுட்பங்களால் இயற்கையை வெல்லுதல் என்பது அசாத்தியம். அத்தகைய முயற்சி மனித அழிவுக்கே இட்டுச் செல்லும் என்ற குறிப்பும் இக்கதையில் பொதிந்துள்ளது. அடுத்து மாயா யதார்த்தவாதம், மேஜிக்கல் ரியலிசம் எனும் பாணியில் எழுதப்பட்ட கதையும் இத்தொகுதியில் உண்டு. இவ்வகை புனைவில் யதார்த்தத்துடன் யதார்த்த உலகுக்கு புறம்பான செய்திகளும் கலந்து வரும். பொதுவாக சமூக யதார்த்த விமர்சனங்களாக இப்பாணியில் எழுதப்படும் புனைவுகள் அமையும். யதார்த்த உலக அநீதிகள், ஏற்றத்தாழ்வுகள் முதலானவற்றை முன்னிலைப்படுத்தவும் விமர்சிக்கவும் இவ்வகை கதைகளில் இடம்பெறும் அமானுஷ்ய கற்பனை கூறுகள், மேஜிக்கல் எலிமெண்ட்ஸ் பயன்படும். அட மானுடா நலமா என்ற கதையில் விமானம் ஒன்றில் பயணிக்கும் பெண் பயணிக்கு ஆண் பயணியிடம் ஈர்ப்பு ஏற்படுகிறது.
ஆனால் எதிர்பாராத விதமாக விமானம் விபத்துக்குள்ளாகி காட்டில் விழுந்து விடுகிறது. விமான விபத்திலிருந்து தப்பிய அவ்விரு பயணிகளையும் காட்டில் வாழும் கொரில்லா சமூகம் தமது செல்ல பிராணிகள் போல், அதாவது மனிதர்கள் நாய்களை எவ்வாறு செல்ல பிராணிகளாக நடத்துவார்களோ அவ்வாறே அவர்களையும் நடத்துகிறது. புத்திசாலித்தனமான கொரில்லாக்கள் பெண் பயணியை காணும் நேரத்தில் ஆண் பயணியின் அமைதியற்ற நடத்தையை கவனிக்கின்றன. மனிதர் தம் செல்ல பிராணிகளான நாய்களுக்கு நலங்கடிப்பது போன்று கொரில்லாக்கள் அவனை ஆண்மை குறைபாடு உள்ளவனாக்குகின்றன. தன்னிடம் இதுகாரும் ஆர்வமாக இருந்தவன் ஏன் இப்பொழுது பாராமுகமாக செல்கின்றான் என பெண் பயணி திகைத்து நிற்கிறாள். இது செல்ல பிராணிகளுக்கு கருத்தடை செய்யும் நடைமுறையை விமர்சிக்கும் புனைவாகும். அடுத்து பொருத்தமான சூழற் பின்னணிகளை உருவாக்கி கதை கூறுவதை அவரின் சில கதைகளில் அவதானிக்கலாம். சிவப்பு பாவாடை எனும் கதை பெற்றோரின் பார்வையிலிருந்து பிரைட் பெரேட் பின்னணியில் புனையப்பட்டது. இங்கு சிவப்பு பாவாடை பெண் தோழியின் குறியீடாக பயன்படுத்தப்படுகிறது. இரவில் தெரியும் சூரியன் எனும் அசாதாரண தலைப்பு கொண்ட சிறுகதை சொந்த தாயை ஊரில் விட்டுவிட்டு தகப்பன் சித்தன்னை குடும்பத்துடன் அலாஸ்காவில் விடுமுறையை கழிக்கும் பதின்ம வயது சிறுமியின் சவால்கள் பற்றியது. பயணிக்கும் குடும்பத்தின் தேவைகளை வளர்ந்த பெண் போன்று கவனிக்கும் நிர்பந்தத்துக்கு உள்ளாகிறாள் அச்சிறுமி. அவளின் சவால்களுக்கும் மென் உணர்ச்சிகளுக்கும் பரந்த கடினமான அதே சமயம் அழகான அலாஸ்கா என்னும் பனிப்பிரதேசம் பொருத்தமான இயற்கை பின்னணியாக செயற்படுவதை அவதானிக்கலாம். சோமாலிய பூனைகள் எனும் புனைவில் அன்புக்கு எங்கும் அண்டை வீட்டு சோமாலிய பூனையின் வர்ணனை பற்றிய பின்னணியிலே சோமாலிய பெண்ணின் கதை கூறப்படும் பாங்கு நயக்கத்தக்கது. அரசியல் சமூக பிரச்சினைகள் என சோமாலிய வாழ்க்கை முறைமைகளுடன் பின்னி பிணைந்து இங்கு கதை கூறப்படுகின்றது. நூற்தலைப்பு கதையான சாக்லட் பெண்ணும் பண்ணை வீடும் என்பதும் குறிப்பிட்டுச் சொல்ல வேண்டிய கதை. இக்கதை மேற்கத்திய திருமணங்கள் நீடித்த வாழ்வுடையன அல்ல என்ற கருத்தினை ஸ்டீரியோடைப் சவால் செய்யும் வகையில் எழுதப்பட்டுள்ளது. கீழைத்தேய கலாசார எல்லைகளுக்கு அப்பாலும் உறுதியான அன்பு இணையருக்கிடையே நிலவ முடியும் என்பதை இக்கதை காட்டுகிறது. அன்பானது அந்தஸ்து போன்ற சமூக பிளவுகளை வெல்லும் ஆற்றல் வாய்ந்தது என்ற கருப்பொருளுடைய கதை இது. தமிழில் திரும்ப திரும்ப சொல்லப்படுகின்ற விடயமெனினும் பன்முக கலாசார நாட்டு பின்னணியில் வைத்து இக்கருத்து கூறப்பட்டுள்ளமையால் வெறுமனே காதல் மட்டுமன்று, வேறு வேறு புலம்பெயர்ந்த சமூகத்தை சார்ந்தவர்களிடத்து உண்டாகும் நட்பு, பரஸ்பர நம்பிக்கை என்பவற்றையும் இக்கதை வெளிப்படுத்துகிறது.
இந்நூலில் உள்ள எல்லா கதைகள் பற்றியும் இங்கு குறிப்பிடல் சாத்தியமில்லை. நான் பார்த்த அளவில் பலவீனமான கதைகளும் இருக்கின்றன. குட்டையில் விழுந்த நாணயம், காதல் ஒரு விபத்து போன்ற கதைகள் எனக்கு பொழுதுபோக்கு கதைகளாகவே தெரிந்தன. யார் குழந்தை, சிலந்தி, என் செல்லக்குட்டி கண்ணனுக்கு என்ற கதைகளில் திரைப்பட கதைகளின் சாயல் தூக்கலாக இருந்தது. அவை மிகை உணர்ச்சியின் பாற்பட்டதாயும் அழகியல் அம்சங்கள் குறைந்தனவாயும் எனக்கு பட்டன. இத்தகைய கதைகளில் அரைத்த மாவை அரைத்தல் என்பது கதை கூறும் விடயத்திலும் கதை கூறும் முறையிலும் இருப்பது போல் நான் உணர்ந்தேன். இந்திய பேச்சுமொழி பிரயோகமும் இவரது கதைகளில் இருப்பதை கவனித்தேன். தமிழக வாசகர்களை ஈர்க்கும் முகமாக இவ்வழக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று எண்ணிக்கொண்டேன். குரு அரவிந்தனின் இக்கதை தொகுப்பினை முழுமையாக நோக்கும் பொழுது வெவ்வேறு புனைவு வகைமைகளையும் இலக்கிய உத்திகளையும் பின்பற்ற முயன்றுள்ளார் என்பது தெரிகிறது. தகவல் புனைவு, போதனை புனைவு, அறிவு புனைவு, மாயா யதார்த்தவாதம் என்பன இவர் கையாண்ட புனைவு வகைமைகளுள் சில. அதே சமயம் பொழுதுபோக்கு அம்சங்கள் கொண்ட நேரடியான விவரிப்பு முறையுடைய சிறுகதைகளையும் இவர் புனைந்துள்ளார். பல்தரப்பட்ட வாசகர்களை திருப்திப்படுத்துவதில் அவர் முனைப்பாக இருக்கிறார் என்பதை இதன் மூலம் உணரக்கூடியதாக உள்ளது. அதேவேளை சதிவிரதன் போன்ற விதந்து பேசத்தக்க இலக்கிய தரமிக்க புனைவுகளையும் படைக்க வல்லவர் என்பதை இத்தொகுதி ஐயத்துக்கிடமின்றி காட்டுகிறது. நன்றி.